வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் PG TRB Tamil எக்ஸாமுக்கான ஒரு சில வினாக்கள் பற்றி பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இது தேர்வுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வினாக்குள்ளே போகலாம். அலகு 1 2 இரண்டிற்கு அலகு முதல் 2 அலகிற்கான வினாக்கள். மொழியின் அமைப்பை எத்தனை வகையாக ஆராயலாம்? அதற்கான விடை 3. அடுத்த வினா, பேச்சொலிகளின் பிறப்பிடம், எண்ணிக்கை, அவை அமைந்துள்ள முறை பற்றி ஆராய்வது ஒலியியல். மூன்றாவது வினா, ஒலியை ஆராயும் முறைகள் 3 என்னென்ன அப்படின்னா, 1 பௌதிக ஒலியியல், 2 கேட்பொலியியல், 3 உச்சரிப்பு ஒலியியல். நான்காவது வினா, ஒரு சொல் வேறுபாட்டிற்கு காரணமாக அமைந்த மிக குறைந்த ஒலி ஒலியெண். ஒலியெண்ணின் அடிப்படை பொருள் வேறுபாடு. ஒரே சூழலில் இரண்டு ஒலிகள் வந்து சொல்லின் பொருள் வேறுபடாமல் உச்சரிப்பு இரு வகையாக அமைந்தால் அது உரல்ச்சி. அடுத்த வினா, சொற்களின் உள் அமைப்பை ஆராய்வது உருபனியியல். உரசொலி இர் இழ், மருங்கொலி இல் இழ், தடையொலி இச் இட், ஆடொலி இர். ஒரு மொழியில் காணப்படும் பொருளை காட்டும் சின்னம் சிறு கூறு உருபன். மார்பாலஜி என்ற நூலை எழுதியவர் நைடா.